ஸ்ரீ மாத்ரே நகர் ஜெய குருதர் ஜெய குரு பரசுராம் சேனல் நேரர்களுக்கு நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி படன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான படன்கள் தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரிட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜனநகால ஜாதகத்துல கிரகங்களுடைய நிலை இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு மற்றும் கோச்சாரத்துடைய நிலைகள் எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொஞ்சம் அக்யூரேட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கன்னியா லக்னம் ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் துவாதசி திதி பாலவ கரணம் சுப யோகத்தில் இந்த இந்த வருடம் வந்து பிறக்குது இந்த வருடத்துடைய அமைப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது ஒரே ஒரு விஷயம் ஒவ்வொரு செயல்களையுமே நீங்கள் நிதானமா எடுத்து வைக்கணும் எடுத்தோம் கௌத்தோம் அப்படின்னு டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை டக்கு டக்குன்னு நீங்க பண்ண வேண்டாம் ஏன்னா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு தொழில் உத்தியோகம் எல்லாமே காசு பணம் எல்லாமே நல்லா இருக்கு ஆனா அது வந்து லாஸ் ஆகுறது எல்லாமே உங்களோட கையில தான் இருக்கு அதாவது லாபம் வரதும் லாஸ் ஆகிறதும் உங்களுடைய கையில தான் இருக்கு ஏன் அப்படின்னா ஏழரை சனி வந்து பார்த்தீங்கன்னா சில பேரை வந்து சிந்திக்க விடாது சில பேருக்கு சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும் அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக கையாண்டாலே இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க வெற்றி பெறுவது உறுதி பொதுவாகவே உழைப்பாளிகளுக்கு வந்து சனி எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாரு அது மட்டும் இல்லாமல் கோச்சாரத்துல கிரகங்களுடைய நிலை ரொம்ப சாதகமாக தான் இருக்கு இந்த ஏழரை சனியை தவிர்த்திட்டீங்க அப்படின்னா மீது எல்லா கிரக நிலையும் நல்ல சாதகமான நிலையில தான் இருக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காரு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பயிற்சியாகி உங்களுக்கு நாலாம் இடத்துல தான் வராரு அதுவும் நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியை வந்து பார்த்துடுவாரு அப்போ ஏழரை சனி பாதிப்பு இருக்காது இந்த ஆறு மாத காலத்துக்கு மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் சிரமங்கள் இருக்க மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் வந்து ஏழரை சனியோடைய பாதிப்புகள் கொஞ்சம் கூட உங்களுக்கு இருக்காது அது போக லாபஸ்தானத்துல ராகு இருக்காரு தொழில் மூலிமா நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் நிறைய வருமானத்தை அதாவது இந்த வருடம் வந்து நீங்கள் பிறக்கும் போதே என்னென்னா என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும் ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு பக்காவாக பிளான் போட்டு எழுதிக்குங்க அதை வந்து செயல்படுத்துங்க அப்படி செயல்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை ஈட்டில கை மேல உங்களுக்கு கட்டாயம் நல்ல பலன்கள் இருக்கும் அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு நிறைய நன்மைகள் உங்களுக்கு தொழில் மூலியமா இருக்கு நிரந்தர வருமானம் உண்டு இவ்வளவு நாளா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்கள்ல இருந்திருப்பீங்க என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்குலாம் இப்ப புதுசா ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான டைம் தான் அதே மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிங்க இல்ல நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு ஒரு ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா புதுசா பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னா இன்வெஸ்ட் பண்றதுக்கு இது டைம் கரெக்டான டைம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல டைம் ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆத்மார்த்தமாக எந்த ஒரு விஷயத்த விரும்புனீங்களோ அந்த விஷயத்த செய்யும் போது கட்டாயம் அதை நம்மளை கைவிடாது காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடும் ஸோ அதனால தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்படவே தேவையில்லை அதே மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப் வந்து புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளுக்கு இருக்கு சில பேருக்கு வந்து என்னென்னா நிறைய ஐடியாஸ் இருக்கும் உழைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் ஆனால் முதலீடுக்கு காசு பணம் இருக்காது அவங்களுக்குலாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குங்க தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்க தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு ஃப்ரான்ச்சைசிஸ் போடுற மாதிரி உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அது போக வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து சனியோடைய பார்வை இருக்குது ஸோ உங்களுக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான பலன்கள் வந்து உடனடியாக கிடைக்காவிட்டாலும் ஆனால் கட்டாயம் கிடைக்கும் சனி ஆறாம் இடத்துக்கு பார்க்கறாரு அப்போ நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல மற்றவங்களை பத்தி குரணி பேசக்கூடாது அதாவது ஒருத்தங்க பத்தி குறை சொல்லக்கூடாது எதையுமே நீங்க பண்ணாதீங்க நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படி இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ப்ரொமோஷன் கிடைக்கும் ஆனா சனியோடைய தாக்கம் இருக்கனால எல்லாமே கால தாமதப்படுத்தும் சில பேருக்கு வந்து பனிச்சுமை அதிகமாயிரும் சில பேருக்கு வந்து பிடிக்காத வேலை உங்க நீங்க ஒரு விஷயத்துல இன்ட்ரெஸ்டடா செஞ்சுட்டு இருப்பீங்க ஆனா ஒரு சிலருக்கு அத வந்து இந்த சனியோடைய தாக்கத்தினால என்ன ஆகும் அப்படின்னா பன்னெண்டு உங்க ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் தான் பாக்குறாரு அப்ப வந்து என்ன ஆகும் உங்களுக்கு பிடிக்காத வேலைகளை கொடுத்துருவாரு நிறைய பேருக்கு வந்து என்னன்னா பிடிக்காதன்னா உங்களுக்கு ஒர்கடன் ஒன்னும் ஒர்கடன இல்லைன்னா அதாவது பணிச்சுமே அதிகமாக கொடுத்துருவாரு அப்படி இல்லை அப்படின்னா பிடிக்காத இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு விஷயத்த உங்க மேலே திணிக்கிற மாதிரி இருக்கும் ஆனா நீங்க எந்த ஒரு விஷயமும் சரிங்க உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த கூட இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எந்த ஒரு விஷயம் நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தேடி வரும்போது மாற்ற முடியாது கிரக நிலைகளை மாற்ற முடியாது மாற்ற முடியாது முடியாத ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுதான் புத்திசாலித்தனமும் கூட ஸோ நீங்க புத்திசாலி தனியமா வேலை பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து உங்களுக்கு எந்த லெவல்லையும் பாதிப்பே கொடுக்க மாட்டாரு சனியுடைய தாக்கங்கள் இருக்கு அதாவது ஏழரை சனினால உங்களுக்கு ரொம்ப பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சூரியன் அஸ்தமனமானதுக்கு அப்புறம் மாலை வேலையில வந்து என்னன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு ரெண்டு நெய்தீபம் போட்டு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி உத்தியோக இருந்தாலும் சரி நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணுவார் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சரி எவ்வளவு பாதிப்புகள் இருந்தாலும் சரி அந்த பாதிப்புகள்லாம் இருந்து மீட்டு கொண்டு வர முடியும் இது வந்து வழிபாடு பண்றது மூலிமா கட்டாயம் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும் நீங்க கவலையப்பட வேண்டாம் படிப்பை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் படிப்பு அதாவது ஏழரை சனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சில டைம் வந்து ஞாபகம் மருதி மந்த நிலையை கொடுத்துரும் ஆனா கரெக்டா தேர்வில் வெற்றி பெறது அதே மாதிரி நல்ல மதிப்பெண்கள் ஏன்னா குரு மூணாம் இடத்துல இருக்காரு அப்போ படிக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் தானா வந்துரும் அதாவது கல்வி ஸ்தானம் அதே மாதிரி புத்தி கூர்மை இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு இருக்கு அதனால வந்து நல்ல அமைப்புகளைத்த தேடித்தருவார் படித்து முடிச்சோன்னே ஒரு சிலருக்குள்ள வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நிறைய பேருக்கு வந்து கேம்பஸில் செலக்ட் ஆகுறது இந்த ப்ளேஸ்மெண்ட் கிடைக்கிறது நீங்கள் விரும்பின துறையில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து என்னென்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கொடுத்துருவாரு அதே மாதிரி வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் மடத்தை பார்க்குறாரு இந்த அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு ஒன்பதாம் இடத்தையும் பாக்கிறாரு சில பேர் வந்து படிச்சு முடிச்சுட்டு சில பேர் படிப்புக்காக வெளிநாடு போறது இந்த மாதிரி அமைப்பையும் கொடுத்துரும் அதே நேரத்தில் உங்களுக்கு குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறாரு ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறும் இந்த வருடம் வந்து இந்த யூபிஎஸ்சி ஐபிஎஸ் ஐஏஎஸ் இதெல்லாம் படிக்கிறீங்களா அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான் உங்களுக்கு மூணாம் இடம் இன்டர்வியூ நீங்க வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க கட்டாயம் ஒரு நல்ல பதவி உருவா இருக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல பதவி ஸ்தானத்துக்கே குரு வராரு கட்டாயம் உங்களுக்கு ஒரு அரசாங்க பதவி உண்டு பதவி ஸ்தானத்துக்கு வராரு அதனால நீங்க வந்து கொஞ்சம் சின்சியரா இந்த சோம்பேறி ஒதுக்கி வச்சுட்டு நல்லபடியா ரொம்ப சின்சியரா ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக நீங்க ஒரு அரசாங்க அதிகாரியாக மாறுறதுக்கு எல்லா நன்மைகளும் இருக்கு எல்லா கிரக சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அதே மாதிரி வந்து ஃபாரின் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைம் ட்ரை பண்ணுங்க ஏன்னா உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல ராகுவும் இருக்கு அதே மாதிரி குரு பார்க்குது பதினொன்றாம் இடத்தை பாக்குது அதனால அந்த ஃபாரினுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு ராசியில இருக்கு நீங்க இந்த வாய்ப்பை கட்டாயம் நீங்க யூஸ் பண்ணிக்கங்க அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் குருவோடைய பார்வை ஏழாம் இடம் ஸ்தானத்துக்கு இருக்குது அதனால வந்து ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதனால குருபலம் உங்க ராசிக்கு இருக்கனால இதுவரைக்கும் இருந்த தடைகள் தாமதங்கள்லாம் நீக்கி இந்த குருபலம் வந்து உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏற்கனவே திருமணம் ஆனவங்க இந்த ஜூன் மாசத்துக்கு மேல வந்து குருபலம் இல்லாம போகுது ஏழாம் இடத்துக்கு களத்திரஸ்தானத்தை சனியோடைய பார்வையை மற்ற எந்த கிரகங்களுடைய பார்வையும் இல்லாதனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள்லாம் வராது ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கவங்களாம் அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும் அவங்களுடைய நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிகழும் நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாக இந்த மார்ச் மாதம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக இருக்கணும் உங்களுடைய ராசி அதிபதி யாரு செவ்வாய் அவரே அஷ்டமத்துக்கு அதிபதி ஆகிறாரு செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு அதிபதி அஷ்டமத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி அவரு ராகுவோட சேர்றாரு இந்த மார்ச் மாசத்துல இருந்து மார்ச் ஏப்ரல் மே இந்த மூணு மாசத்துக்கு நீங்க பிப்ரவரி லாஸ்ட்ல இருந்தே இருக்கணும் நாலு மாசம் வச்சுக்கோங்க கவனமாக இருக்கணும் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே இந்த நாலு மாசம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் என்ன கவனமா இருக்கணும் எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும் ஏன்னா செவ்வாயும் ராகும் பதினொன்னாம் இடத்துல சேருது அப்போ வந்து அந்த சேர்ந்து எதை பார்க்குது மனசு ஆள் மனசு பாதிக்கிற மாதிரி ஏற்படும் ஆள் மனசு எதனால நம்மனவங்களே கஷ்டப்படுத்துறது உங்களுக்கு பிடித்தமானவர்களால கஷ்டமாகிறது இந்த மாதிரி விஷயங்கள் அதே மாதிரி லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரேக்கப் ஆகிறது இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் பொதுவாகவே கோச்சாரத்தில் ராகுவோட சேரும் போது சர்ஜரி கண்டங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இந்த ராகு அடுத்தது மார்ச்சுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா எங்க போறாரு அப்படின்னா சனியும் செவ்வாயும் சேரக்கூடியது மீன ராசிக்கு போகும்போது மீனத்துல ஆல்ரெடி சனி இருக்காரு அப்புறம் உங்க ராசி அதிபதி செவ்வாயும் சேரும் சனி செவ்வாய் கிரக இணைவு நல்ல இணைவு கிடையாது பொதுவாவே வந்து கிரகங்கள் வந்து எந்த கிரகம் உங்களுடைய ஜனநகாலத்துல சனியும் செவ்வாயும் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்ப கோச்சாரத்துல சனியும் செவ்வாயும் சேரும் போது இன்னும் கஷ்டத்தை கொடுத்துரும் பொதுவாகவே போராட்ட வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்வாங்கன்னா சனி செவ்வாய் சேர்ந்த அமைப்பு தான் கிரகம் உங்களுக்கு ஜனநகாலத்துல வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்குன்னா உங்கள் லைஃப்ல போராட்டமா இருக்கும் ஆனா நீங்க வந்து இப்போ கோச்சாரத்திலேயே அதே இது இருக்கும்போது ஒவ்வொரு முடிவுமே யோசிச்சு எடுக்கணும் நிதானம் தவறக்கூடாது டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடாது இல்லை அப்படின்னா கட்டாயம் அதுக்குண்டான பின் விளைவுகளை நீங்க தான் அனுபவிப்பீங்க உங்களுக்கு நெகட்டிவ் பலனை சொல்லி எனக்கு எந்த விஷயம் எதுவுமே வரப்போறது கிடையாது நீங்க இதை பார்த்து ஒருத்தராவது ஐயோ இந்த மாதிரி அப்படின்னு கவனமா இருந்து உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது எனக்கு ரொம்ப நிம்மதியை கொடுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் அதனால சனியும் செவ்வாயும் சேரும்போது ரொம்ப பார்த்து இருங்க ஏன் அப்படின்னா சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்துல சேர்ந்து ஆறாம் இடத்த வண்டி வாகனங்களில் ஓட்டும் போது கவனமாக இருக்கணும் மருத்துவ செலவு ஆறாம் இடம்ங்குறத மருத்துவ செலவு நோய் நொடி அதனால அதுவும் பிரச்சனைகள் இருக்கு ஸோ அதனால விபத்து கண்டம் நிகழலாம் அல்லது வாய் வார்த்தைகளால் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம் அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகலாம் வீட்டில் வெளியில ஒர்க் ப்ரெஷராகி வீட்டுக்கு வருவீங்க வீட்லேயும் சண்டை சச்சரவுங்கும் போது ஏதாவது ஒரு விஷயங்கள் பெருசாக நிகழலாம் வாய் வார்த்தைகள்னால சண்டை முத்தி போகலாம் அதனால ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாம் எது வேணால் தான் நடக்கலாம் அதனால பொறுமையா ஒரு நாலு மாசம் கையாண்டிட்டீங்கனாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்ல வெற்றியும் நிறைய காசு பணம் வருமானத்தையும் கொடுத்துரும் அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது நிறைய வெற்றி வாய்ப்புகளை தேர்வும் புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு வரும் நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது ஒரே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு மீடியா ஃப்ரேமை செட் பண்ணக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி நல்ல அவார்ட் கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் சின்ன வாய்ப்புங்கிறத விட்டுறாதீங்க ஒரு சின்ன வாய்ப்பு மூலியமா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு அதனால ஒரு சின்ன வாய்ப்பை கூட மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க இதுக்கு அடுத்தது அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு அரசாங்கத் துறையில இருக்கவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும் அதனால அதுல எல்லாம் கவனமாக இருக்கணும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியும் சேரும் போது நீங்கள் உங்களோட வேலையில் கரெக்டா இருந்தாலும் உயர் அதிகாரிகள் போய் அங்க போய் நீங்க லஞ்சம் ஏதாவது அவங்க கிட்ட கையூட்டு வாங்குங்கிறத இன்டெரக்டா சொல்லுவாங்க நீங்க வாங்கி மாட்டிக்க கூடாது எதுவுமே ரிட்டர்ன் ஆர்டர்ல கொடுக்காம நீங்க செய்யக்கூடாது அப்படியே செஞ்சாலும் அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் உங்களை வந்து சேர்ந்துரும் எல்லா விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருங்க பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படும் பேரும் புகழும் இருக்கும் வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு அரசியல் துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை நிதான இழந்த அப்படின்னா உங்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு அப்படியே சரிஞ்சிடும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமா பதவியில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நிறைய அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே ஒருத்தர் ஏழ ஏழரை சனியில் அரசியலில் ரொம்ப பிரசித்தியாக வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் ஜாதகம் இப்படி எப்படி இருந்தாலும் சரிங்க அதுக்கு உண்டான பரிகாரங்களை செய்யும் போது மிகப்பெரிய லெவலில் கட்டாயம் நீங்கள் வந்துட முடியும் ஜெயிக்க முடியும் அந்த காலத்தில் கால சூழ்நிலைகள் அரசருக்கு ஜாதக யோகம் எப்படி இருந்தாலும் சில யாகங்கள் வேள்விகள் பரிகாரங்கள்லாம் செஞ்சு எத்தனையோ போரில் வெற்றி பெற்றிருக்காங்க போர் அப்படிங்கிறது எலெக்ஷன் தான் ஸோ அதனால் அரசியல்வாதிங்க உங்களுக்கு ஏதாவது என்னை காண்டாக்ட் பண்ணுங்க கட்டாயம் நான் பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லி தரேன் பெண்களை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் இருக்க பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான டைம் ஏழரை சனி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க நிறைய நன்மைகள் இருக்கும் என்ன வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப கவனமாகும் உங்கள் உடல்நிலையில ரொம்ப கவனமும் தேவை குரு உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வார் சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப கவனமாக தெரிய இருக்கணும் தெரியாத நபர்கள்கிட்ட வந்து நம்ம நீங்கள் நம்பர் ஷேர் பண்ணுறது உங்கள் பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கோங்க முக்கியமாக சனி செவ்வாய் சேரும்போது அந்த காலகட்டத்தில் வீட்டில் இருக்கவங்க மனசை கஷ்டப்படுத்துகிறாங்களேன்னு வெளியில் ஆறுதல் தேடினீங்க நீங்கள் அவ்வளோதான் உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க ஸோ அதனால நீங்கள் அறிமுகம் இல்லாத நபர்கள் தெரியாத நபர்கள் சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் பார்க்கறதோட வச்சுக்கணும் மற்றபடி எந்த இன்ஸ்டாகிராம் போய் சேட் பண்ணுறது இது மாதிரி எல்லாத்தையும் தவிர்த்துக்கிறது நல்லது தெரியாத பரிச்சயம் இல்லாத ஆப்களை எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபோனில் இருந்து டெலிட் பண்ணிடுங்க அதுதான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை சேஃபாகவும் வச்சுருக்கோம் ரெண்டாவது நீங்கள் அடுத்த கெரியரில் என்ன டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கவும் செய்யும் ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன விஷயங்கள் தொட்டதெல்லாமே வெற்றி ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு நாலாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல வந்து குரு பயிற்சி ஆயிடுவாரு நாலாம் இடத்துக்கு வராரு வீடு கட்டக்கூடிய யோகம் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே மேச ராசிக்கு வந்து வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் தந்தை வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா உயில் சொத்துக்கள் உயில் சொத்துக்கள் திடீர்னு பினாமி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நல்ல தெய்வ பலமும் அனுகூலமும் இருந்துச்சு யாராவது ஒரு உழைக்காத வருமானம் தான் சொத்து எழுதி வச்சிருப்பாங்க திடீர்னு அவங்க இறந்து அது மூலியமா உங்களுக்கு அந்த சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது பொதுவாகவே வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கனால மருத்துவ செலவும் இருக்குது அதனால விரயங்கள் சுப விரயங்களா நீங்க மாத்தி ங்க அதுதான் ரொம்ப நல்லது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து ராசிக்கு பண விஷயங்கள்ல காசு பண விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு தொழில் ரீதியாவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நிறுத்தி நிதானமோ ஒவ்வொரு செயலையும் முடிவெடுக்கும் போது உங்களுக்கு மனக்குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வெல்விஷர் அவங்க கிட்ட கேட்டு எடுத்துட்டீங்கனாலே போதுமானது மீது எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை வாழ்க்கை வந்து ரொம்ப வெற்றிகரமாகவும் சக்சஸ் தான் அமையும் அனைவருக்கும் வந்து அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்